என்னைக்கு மறக்க
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. என்ன?
என் புருஷன் போகாம
தமிழக அரசியல்ல தமிழக வெற்றி கழகத்தினர் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். தினம்தோறுமே தமிழக வெற்றி கழகத்தினர் என்ன செய்கிறார்கள், விஜய் என்ன ட்வீட் போட்டிருக்கிறார், விஜயின் அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னு தினம்தோறுமே அனைவருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மக்கள் பணியில தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழக வெற்றி கழகத்தினரை பற்றி பல்வேறு விவாத நிகழ்ச்சிகளும் மீடியாக்கள்ல நடைபெற்று வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் கட்சி தொண்டர்கள் பாதிக்கப்பட்டால் அவரினுடைய குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளையுமே செய்ய வேண்டும் அப்படின்னு கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனை தொடர்ந்துதான் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் ajitha agnel செயல்பட்டு கட்சி பணிகளை தீவிரமாக செயல்படுத்தி வருகிறார். அதன்படி மறைந்த கட்சி தொண்டர் தர்மராஜின் வீட்டிற்கு நேரடியாக சென்று அவரினுடைய பெண் குழந்தையின் உயர்கல்வி வரையிலான முழு கல்வி செலவையும் ஏற்று படிக்க வைப்பதாக தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் ajitha agnel உறுதியளித்திருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.
என்னைக்கு மறக்க
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. என்ன?
என் புருஷன் போகாம.
அதாவது தூத்துக்குடி முத்தையாபுரம் வடக்கு தெரு ஐம்பத்தி மூன்றாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியும் கட்சி தொண்டருமான தர்மராஜ் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. தர்மராஜுக்கு ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் நிறைமாத கர்ப்பிணியுமாக அவருடைய மனைவியும் இருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் தர்மராஜை இழந்து வாடும் அவரினுடைய மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினரை தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக்கழக பொறுப்பாளர் ajitha agnel நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு மட்டுமல்ல, அவரினுடைய ஐந்து வயது பெண் குழந்தையின் ஆரம்ப கல்வி முதல் உயர்கல்வி வரையிலான அனைத்து செலவுகளையுமே ஏற்று அந்த குழந்தையை படிக்க வைப்பதாக உறுதியளித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து பல்வேறு உதவிகளையும் செய்வதாகவும் அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் முதற்கட்டமாக அந்த குழந்தைக்கான கல்வி கட்டணத்தை பள்ளிக்கு நேரடியாக சென்று தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் ajitha agnel இருபதாயிரம் ரூபாயை செலுத்தியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் போது அஜிதா ஆக்னலோடு கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து தர்மராஜ் மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர் தங்களுக்கு உதவ நடவடிக்கை எடுத்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு தங்களுடைய நன்றியையுமே தெரிவித்திருக்கிறார்கள்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் ஒரு குழந்தைக்கு படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அடிக்கடி கூறி வருகிறார். அதன்படிதான் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளை நேரில் சந்தித்து அவர்களை கௌரவித்தும் வருகிறார். பல்வேறு இடங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையுமே தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்து வருகிறார்கள். தற்போது தூத்துக்குடியில ஐந்து வயது குழந்தையின் படிப்பு செலவை ஏற்றிருப்பது மேலும் தற்போது கவனம் பெற்றிருக்கிறது.
அதான் நீங்கள் போட்டு எடுத்துன்னு வந்தாங்க.
இருபாரம்.
இருக்காங்க.
இதுக்கப்புறம் பார்த்தா வந்து இங்கே தான் இருந்தாங்க அன்னைக்கெலாம்.
நான் வரேன்னு இருந்தாங்க.
இருந்தாங்கல்ல, அன்னைக்கு வந்துட்டு போனவங்க தான்.
சரி.
அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னையாலலாம் ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்க முடியாது,
ஆ, உங்கள் அத்தை மாமா வச்சு பார்த்துக்கோங்க
பார்த்துக்கணுன்ட்டாங்க. அப்புறம் நீங்கள் வர வேண்டாம், நான் அவங்க என்னை பார்த்துக்கிடுவாங்கன்ட்டேன்.
அவங்க
முடியாது போங்கன்னு சொல்லிட்டோம்.
தம்பி வர்றாப்புலல்ல.
எங்க இப்போ அண்ணன் தான் எல்லாம் பார்க்க. அவனும் பாவம் கூட எடுத்து வச்சுட்டு தான் பெயிண்ட் அடிக்க போகிறான். அவனுக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு. போன வாரம்லாம் துட்டு கூட கிடையாது. பிச்சை எடுக்கிற நிலமையில தான் உட்காந்து ஒரு ரூபா கூட யாருக்கிட்டையுமே நீ வாங்க கொடுத்தது கிடையாதுக்கா. இருந்தாலும் ஸ்கேன் எடுக்க போக கூட துட்டு கிடையாது. கூட யாருக்கிட்டையும் போய் எங்கேயும் வாங்கி கொடு. இருபத்தி நாலு வயசுல
அம்மா டெலிவரி மட்டும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு இங்கே அடிக்கடி
ஆறு மாதம் ஆகுது. அவங்க இப்போ இருக்கிற மாதிரி பார்க்குறீங்களா?
அவங்க வேலைக்கு போகிறாங்க, ஒத்துக்கல. நான் வீட்டில் தான் இருக்கேன், நீ போக வேணாம், நீ இனிமேல் நீ இருமா வீட்டில், நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க அவங்க.
ம். நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆமாம். ம் ம் சரிங்களா? ம். சரி சரி சரி.
ஒரு அம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவனுக்குள்ள செய்யும் என்னைக்கு மறக்க.
ஐயா, அப்படியே சொல்லாதீங்கம்மா. என்ன?
என் புருஷன் பார்க்காம நான் பண்ணி கட்டிட்டு பாருங்க. என்ன இதை கூட பார்க்கறதுக்குலாம் இல்லை. இப்போ இருந்தால் எவ்வளோ கூட்டம் என் வீடு நிறைஞ்சிருக்கும்.
சரி.